Welcome to Sri Samayal. இன்னைக்கு காராமணி வச்சு ஒரு சுண்டல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். காராமணியை நான் ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம குக்கரில் எடுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மூடிட்டு ஒரு மூணு விசில் வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ மூணு விசில் வச்சாச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ இந்த தண்ணி இல்லாத நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி இல்லாத வடிகட்டி எடுத்தாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ரெண்டு வரமிளகாய், ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ சுண்டலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடியாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.